ஜாபிர் பின் அப்தில்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு வேத அறிவிப்பு வஹி நின்று போயிருந்த இடைக்காலம் பற்றி அறிவிக்கையில் பின்வருமாறு கூறினார்கள். நான் நடந்து போய்க் கொண்டிருக்கும் போது வானத்திலிருந்து ஒரு குரலைக் கேட்டு அண்ணாந்து பார்த்தேன். அங்கே கிராவில் என்னிடம் வந்த வானவர் ஜிப்ரீல் வானுக்கும் பூமிக்குமிடையே ஓர் ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். அவரைக் கண்டு நான் அச்சமடைந்தேன். உடனே நான் வீட்டுக்குத் திரும்பி என் வீட்டாரிடம், எனக்குப் போர்த்தி விடுங்கள், எனக்குப் போர்த்திவிடுங்கள் என்று சொன்னேன். அவர்களும் போர்த்திவிட்டார்கள். அப்போது அல்லாஹ் போர்த்தியிருப்பவரே, எழுந்து எச்சரிக்கை செய்வீராக, உம்முடைய இறைவனைப் பெருமைப்படுத்துவீராக, உம்முடைய ஆடைகளை தூய்மையாக வைத்திருப்பீராக, அசுத்தத்திலிருந்து விலகியிருப்பீராக எனும் வசனங்களை எழுபத்தி நான்கு ஒன்று ஐந்து அருளினான். பின்னர் வேத அறிவிப்பு வஹி தொடர்ந்து அதிகமாக வரலாயிற்று. இந்த ஹதீஸ் ஆறு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. அவற்றில் யூனுஸ், மமர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகியோரது அறிவிப்பில் முந்தைய ஹதீஸில் இடம்பெற்றுள்ள இதயம் படபடக்க என்பதற்குப் பதிலாக கழுத்துச் சதைகள் படபடக்க என வந்துள்ளது.